வலண்டைன் டே என்று பேரு, valentine's day துறவிகள் தினம் என்று பேரு, காதலர்கள் கொண்டாடுறது நாள். இப்படியாக இது என்ன செய்யப்படுது? மாற்றப்படுது. அதுக்கு பிறகு என்ன நடக்குது? நானூற்றி தொண்ணூத்தி ஆறு கிறிஸ்துவுக்கு பின் நானூற்றி தொண்ணூத்தி ஆறுல பொப் கிளாசியஸ் என்று சொல்லக்கூடியவர், இந்த பொப் கிளாசியஸ் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இந்த துறவிகளை இனம் கண்டு அவர்களுடைய ஸ்டோரிகளை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்தி அதை மக்கள் மத்தியில கொண்டு வரதுக்கு முயற்சி செய்கிறார். அப்படி அவர் கொண்டு வந்த அந்த துறவிகளுக்கு தான் வலண்டைன்ஸ் என்ற பெயர்கள் வருகிறது. கிறிஸ்துவ மதத்துல ஐம்பதுக்கும் மேற்பட்ட வலண்டைன்களுடைய கதைகள் எழுதியிருக்கிறாங்க. அதுல ரெண்டு வலண்டைன் பிரபல்யமானவங்களாக இருக்கிறாங்க. பிரபல்யமான ரெண்டு வலண்டைன்ஸ் என்ன செய்து இருக்குது. இப்படி இது துறவிகள் தினமாக மாற்றப்பட்டு வந்துகிட்டு இருக்கிற நேரம்தான் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதுல மன்னன் இரண்டாம் சார்லஸ் என்ன செய்யறாருன்னு சொன்னா திரும்ப இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடுறார். ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுல இரண்டாம் சார்லஸ் மன்னன் என்ன செய்யறான்னு சொன்னா திரும்ப இந்த கொண்டாட்டத்தை கொண்டு வாரார். கொண்டு வந்து அவன் என்ன செய்யறான்னு சொன்னால் மீண்டும் அந்த பெண்களுடைய பெயர் எழுதுற அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்து திணிக்கிறான். திணிச்சு திரும்ப இது உலகெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கிற நேரத்துல தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல France, Italy, Austria, Hungary, German போன்ற நாடுகள் இதை முற்றாக தடை செய்யுது. அப்ப எந்த அளவுக்கு இது போயிருக்குன்னு பாருங்க. இந்த valentine's day என்ற பேரை வச்சுக்கிட்டு நேரத்தோட லூபஸ் கஸ் என்ற கடவுளுக்கு கொண்டாடின ஒரு பூஜை, கடவுள் சிலைக்கு செஞ்ச ஒரு பூஜை, சிலைக்கு செஞ்ச பூஜைய கிறிஸ்தவ மிஷனரிகள் தலையிட்டு இந்த வலண்டைன்களை துறவிகளுடைய பெயரை மாத்தினாங்க. துறவிகளுடைய பெயர் எடுக்கப்பட்டு கொஞ்சம் ஒரு மாற்றம் வந்துகிட்டு இருக்கிற நேரம் இந்த இரண்டாம் சார்லஸ் மன்னன் என்ன செய்யறான், மீண்டும் அந்த பெண்கள் கலாச்சாரத்தை கொண்டு வரான். திரும்ப அந்த பெண்கள் கலாச்சாரத்துல மோகம் கொண்டு German, Italy, Austria, Hungary, France போன்ற நாடுகள்ல எல்லாம் இந்த விழா கொண்டாட்டம் நடக்குது. அதுல ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறுல பிரான்ஸ் தடை செய்து, தடை செஞ்சதோட அந்த வருஷம் முடியறதுக்குள்ள இத்தாலி, ஆஸ்திரியா, ஹங்கேரி, ஜெர்மன் போன்ற நாடுகள் எல்லாம் இது முற்றாக இந்த விழா கொண்டாடத்தை கவர்மெண்ட் தடை செய்து விரட்டி விரட்டி பிடிக்கிறாங்க. ஏன்னா விபச்சார கலாச்சாரமாக இது மாறுது. அதுக்கு பிறகு இங்கிலாந்துல இது என்ன செய்தாங்கன்னு சொன்னால் பரவிக்கிட்டு வருது. இங்கிலாந்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா திரும்ப இதை என்ன செய்யறாங்க, தடை செய்யறாங்க. தடை செய்தாலும் பிசினஸ் மைண்ட் உள்ளவங்க தடை இங்கிலாந்துலையும் தடை செய்யப்படுது. அந்த தடை செஞ்சாலும் வியாபார சிந்தனை உள்ளவன் என்ன செய்யறான்னு சொன்னா இந்த valentine's day வச்சு வித்தியாசமாக காசு சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஈடுபடுறான். பணத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, பிசினஸ் டே பிசினஸ் மைண்டா வச்சு இந்த வேலண்டைன்ஸ் டேயை ஹயாத்தாக்க பார்க்கிறான். விளங்கிட்டா? அப்படித்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுல ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு எஸ்தர் ஏ ஹவுலண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு பிசினஸ்மேன் லண்டன்ல என்ன செய்யறான்னு சொன்னால் முத முதல்ல வேலண்டைன்ஸ் டேக்கு காதலர் தினம் என்று சொல்லி வாழ்த்து அட்டை ஒன்றை பிரிண்ட் பண்றான். ஐயாயிரம் அமெரிக்க டாலருக்கு அந்த வருஷத்துல அந்த காட்டை விற்கிறான். ஐயாயிரம் அமெரிக்க டாலருக்கு அந்த காட்டை விற்கிறான். காதலர் தின வாழ்த்து அட்டை, valentine's day அட்டை. இப்போ என்ன பிசினஸுக்கு வந்திருக்கும் விளங்கிட்டா? டவுன்ல கடைகள்ல இந்த வாழ்த்து அட்டைகள் என்ன விஷ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாழ்த்து அட்டைகள் என்ன செய்யுது வருது. பர்த்டே காட்டு வர மாதிரி லவர்ஸ் வேலண்டைன்ஸ் டே காட்டும் என்ன செய்யும் வெறும். இதை என்ன செய்யறாங்க, இசு பண்றான். இசு பண்ணி அந்த வருஷத்திலேயே ஐயாயிரம் அமெரிக்க டாலருக்கு என்ன செய்யறான், அவன் லாபம் எடுக்கிறான். அதை தொடர்ந்து இந்த வேலண்டைன்ஸ் வேலண்டைன்ஸ் டேக்கு அர்த்தம் என்ன என்று என்ன எளவண்டும் தெரியாம இது எப்படி உருவாயிச்சு, எந்த கடவுள் வணக்கத்துல வந்துச்சு, என்ன எது என்று எதுவுமே தெரியாம பேர் மட்டும் நிக்குது valentine's day. வேலண்டைன்ஸ் டேக்கு அர்த்தம் நேரடியாக புரியாட்டியும் நம்முடைய மைண்ட்ல ஒரு இமேஜினேஷன் உருவாக்கப்படுது, இது காதலர்கள் தினம். நம்மளோட மைண்ட்ல ஒரு எண்ணம் உண்டு கொண்டாந்து போட்டுட்டா சொல்ல எப்படி வேணும்னா இருந்து போட்டு வேலண்டைன்ஸ் டேயே மாத்தல, அந்த துறவிகள் டேன்றது மாறல, valentine's day valentine's day தான். ஆனா நமக்குள்ள எண்ணத்தை எப்படி உருவாக்கிறான், நம்மளோட மைண்ட் செட் எப்படி மாத்திருக்குது, காதலர் தினம், காதலிக்கிறவங்க கொண்டாடுறது. இதை விட ஒரு கேவலமான ஒரு அனாச்சாரம் இருக்குதா? ஒரு அனாச்சார கலாச்சாரத்தை இன்றைக்கு கொண்டாந்து போட்டாச்சு. போட்டு அது நம்ம சமூகத்தில் என்ன செய்யுது, பரவிக்கிட்டு வருது, வித்துடுது. இதை விற்கிறவங்க நம்ம முஸ்லீம்கள் விற்கிறாங்க, இதை வாங்குறவங்க நம்ம முஸ்லீம்கள் வாங்குறாங்க.
HardoffTrading.
ஸ்கூல் சுவர்கள், ஊர்ல உள்ள சந்திகள், இதுல எல்லாம் வார மாசம் பதினாலாம் தேதி வந்துட்டாமன்னா பொடியமார் என்ன செய்வாங்க, ஹாப்பி valentine's day வாழ்த்துக்கள், காதலர் தின வாழ்த்துக்கள் என்று போடுவாங்க. இந்த விபச்சார ஊடகத்துறைகள் இருக்குது இல்லையா, இந்த டிவி, இந்த ரேடியோ, இந்த போனு, இதுல எல்லாம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கெல்லாம் லாபம், வியாபாரம் தான் நடந்துகிட்டு இருக்குது இந்த வேலண்டைன்ஸ் டேயில். இந்த போன் கம்பெனிகள், அது மொபிட்டலா இருக்கட்டும், டயலாக்கா இருக்கட்டும், ஏர்டெல்லா இருக்கட்டும், என்னவாக இருக்கட்டும், விளம்பரம் ஸ்டார்ட் ஆகும் பாருங்க வார மாசம். எப்படி valentine's day வாழ்த்துக்கள் அனுப்புறவர்களுக்கு இந்த நம்பருக்கு நீங்க என்ன செய்யுங்க, மெசேஜ் பண்ணுங்க, அதுல நாங்க ப்ரைஸ் வைக்கிறோம், கிஃப்ட் வைக்கிறோம். நேத்தெல்லாம் ரேடியோவில் போறான் என்ன, பல மில்லியன் ரூபாய்க்கு என்ன கிஃப்ட் வைக்க போறோம், இதுல என்ன செய்யுங்க, அங்கத்தை வராங்க காதலர் காதலர் தின வாழ்த்து செய்திகளை கொடுக்குறவங்கள ஒரு ஆள் என்ன செய்ய போறார், சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்கப்பட போறார், மலேசியாவுக்கு ஃப்ரீ டிக்கெட். அப்ப இந்த விபச்சாரத்தை செய்ய வாங்க, இந்த அனாச்சாரத்தை செய்ய வாங்க, இந்த மோசமான காரியத்தை செய்ய வாங்க, உங்களுக்கு பிரைஸ் தர போறோம். அவங்க பிசினஸை கொண்டு வராங்க. ஏன் நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் தான், ஒரு ஒரு இருபது சதம் தான், ஒரு ஒரு ஐம்பது சதம் தான், ஒரு ரூபா தான், நமக்கு ஒரு எஸ்எம்எஸ் தான், ஒரு ஒரு ரூபா அவ்வளவுதான். அவனுக்கு எத்தனை கோடி ரூபா? இலங்கையில் இருக்கிற மொத்த சனத்தொகையை மூண்டா பெருக்கி சிம்பித்திருக்குது. இலங்கையில் உள்ள மொத்த சனத்தொகையில மூன்று பங்குக்கு சிம்பித்திருக்குது. ஏன் ஒவ்வொருத்தனுக்கு ரெண்டு மூணு தேவைப்படுது சிம்மு, விளங்கிட்டா? அப்படி வேற ஆளுக்கு ஒரு சிம் எடுத்தா கூட சனத்தொகைக்கும் சிம்முக்கும் கணக்கா இருக்கும். அப்படி இல்லை, ஒவ்வொரு போன்லையும் ரெண்டு சிம்மும், ரெண்டு பொக்கெட்ல ரெண்டு போனு, இப்படித்தானே போகுது. ஒரு சில சிம் எடுத்து பேசி போட்டு வீசிட்டு போறான். ஒரு ஆளை பிளாக்மெயில் பண்ணணும், ஏசணுமா ஒரு சிம்மை வாங்குறது, அது சும்மா ரெஜிஸ்டர் தான், ஓகே ஆக்கி விட்ருவான். பயங்கரமா பிடிச்சி ஏசுறது, சிம் எடுத்து தூக்கி ஒரு வீசி முடிஞ்சு. அப்ப அதுல ஒரு சிம். இப்படியே இந்த போன்ல எஸ்எம்எஸ் என்று நிறைய சம்பாதிக்கலாம், ரீலோட் என்று நிறைய சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் ரேடியோவா, ரேடியோ டிவி, அவங்களுக்கு அன்றைக்கு கூத்து வேணும். அந்த காதலர் தினம் வந்துட்டு வேலண்டைன்ஸ் டேக்கு பாட்டு படம் அதெல்லாம் போடணும், அதில் ஃபோன் பண்ணணும், ஆன்சர் பண்ணணும், அனுபவங்கள் சொல்லுங்க, இன்றைக்கு நீங்கள் என்னத்தை கண்டீங்கன்னு சொல்லுங்க, உங்களோட கடந்த கால அனுபவங்களை சொல்லுங்கன்னு சொல்லி உசுப்பேத்துற, சும்மா இருக்கிறவனை சூடாக்குற நிகழ்ச்சிகள், சும்மா இருக்கிற சங்க ஊதிக்கெடுக்கிற நிகழ்ச்சிகள் அது நிறைய நடந்துகிட்டு இருக்கும். அப்ப இந்த டிவி பத்திரிகைகள் அது வேற பிசினஸ் மைண்ட்ல அப்படியே இறங்கிட்டு போகுது. கடைகள்ல கிஃப்ட், அதுல இந்த ஹார்டு ஹார்ட் உண்மையே இதயம் அந்த வடிவத்திலாம் இருக்குதா? உண்மையான இதயத்தை பார்த்திருக்கீங்களா நீங்க?
உண்மையான இதயம் ஒரு சதத்துண்டா இருக்கும், மேல் பக்கம் கொஞ்சம் பெருசா, அடிப்பக்கம் கொஞ்சம் சிறுசா. அதை இப்படி ஹார்ட் ஆக்கி விட்டான், இப்படி கொண்டாந்து அதுக்கு பேரு ஹார்ட், வெத்தலை மாதிரி கொண்டாந்து. உண்மையா இதயம் அப்படி இல்லை. அதை போட்டு வச்சு ஹார்ட் வடிவத்தில் வச்சு அதுல பேர் எழுதி அந்த கிஃப்ட் அது வேற கிஃப்ட் வித்து தள்ளிடுவான். அப்ப அந்த உற்பத்தியாளர் அட்டைகள், வாழ்த்து அட்டைகள் அது வேற, அப்படியே உண்டாக்கிடுவான். உண்டாக்கிட்டு இந்த மறந்து போயிருந்ததெல்லாம் சூடாக்கி திரும்ப உஷாராக்கி நாலு பேர் ஓடி போய் தருவான். இன்றைக்கு நாம காதலர் தினம் திரும்ப பேசித்தான் ஆகணும் என்று முதலால ஒருத்தன் ஜம்ப் பண்ணிடுவான். அதுக்குள்ள அந்த காதல் என்ன ஆறாருக்கெல்லாம் காதலர் தினம் நடக்கும் தெரியுமா? புருஷன் வெளிநாட்டுல உள்ளுக்குள்ள ஒரு காதலர் தினம் நடந்துகிட்டு இருக்குது, அது வேற. அந்த ஆளு கோல் எடுத்தா நீங்கள் அழைத்த நபர் வேறு ஒரு தொடர்பில் உள்ளார் அப்படி என்று உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கா அவ. இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. புருஷன் அங்க, பொண்டாட்டி இங்க, இன்னொரு காதல் சோடிகள், இப்படியான ஒரு அனாச்சாரம் நடந்துட்டு. நாம ஒரு கட்டுப்பாடுள்ள ஒரு முஸ்லிம் ஊர், நாம ஒரு முஸ்லிம் கிராமத்துல ஒரு கட்டுப்பாடோட இருக்கிறோம். அப்ப நம்ம எவ்வளவு தடுக்கலாம், எப்படி நம்ம இதை தடுக்கலாம்? ஸ்கூல்கள் இதுக்கு முன் வரணும். அது அன்றைக்கு ஸ்கூல்ல பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு வந்து கேமுன்னா, ஸ்கூல் கலைஞ்சு போய் கேமுன்னா சில ஊர்களை பிரின்சிபல் மாதிரி சொல்றாங்க, இன்னைக்கு கிளாஸ் வைக்கணும். ஏன்னா கிளாஸுக்கு பிள்ளைகளை போக பொடிய மாற விட மாட்டான். ஏன்னா அன்னைக்கு valentine's day, என்னமோ லைசன்ஸ் கொடுத்த மாதிரி அவங்களுக்கு. ஆறு இது கொண்டு வந்தது இந்த valentine's day, ஆறு இதை கொண்டு வந்தது. அப்போ ஒரு கடவுளுக்கு வைத்த சிலை வணக்கம் அப்படியே மாறி வலண்டைன் என்கிற துறவிகள் தினமாக புரண்டு மீண்டும் இது திரும்ப பெண்கள் கலாச்சாரமா மாறி அனாச்சாரமா உருவெடுத்து அதை திரும்ப நாடுகள் நாடுகளாக தடை விதிச்சு பிறகு பிசினஸ் மைண்ட் உள்ளவங்க திரும்ப அதை எடுத்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் இந்த valentine's day பேரு வேற நோக்கம் வேறையாக நடந்துகிட்டு இருக்குது என்றால் இதுக்கு எவ்வளவு எதிரிகளாகவும் இதுக்கு எவ்வளவு கருத்துக்கள் எதிர்ப்பாக கொடுக்க வேண்டியவர்களாகவும் நம்ம முஸ்லிம்கள் இருக்கணும். நமக்கு ஒரு ரோச உணர்வு இருக்கணுமா இல்லையா? ஒவ்வொருத்தரும் நினைச்சு.